நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேடிச் சென்று திருந்தடியே தூமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடிப்பாடி அண்ணாமலை கைதோழ ஓடிப்போம் நமது உள்ள வினைகளே. ஏ ஏ திரு அண்ணாமலையை கைதொழுத திருநாவுக்கரசு சுவாமிகள் அந்த சிவபெருமானுடைய பாதத்தை போற்றி பணிந்து வணங்கி பல நாட்கள் அந்த அண்ணாமலையாரிடம் பணி செய்து கொண்டிருந்தார். அந்த இறைவன் எழுந்தருளியுள்ள பல தலங்களையும் காண வேண்டும் என்ற தணியாத ஒரு வேட்கை. அந்த பேராவலுடன் பணி செய்து கொண்டே பல தலங்களை தரிசித்தாராம். தொண்டை திருநாட்டில் அருளால் அணைவார் ஆயினார் என்கிறார். இந்த தொண்டை நாட்டில் வந்து சென்றடைகிறார். நடுநாட்டை தாண்டி தொண்டை நாடு. தொண்டை நன்னாடு நமக்கு தெய்வ சேக்கிழாரை தந்த ஒரு அற்புதமான ஒரு நாடு. பல நாயன்மார்களும் அங்கு தோன்றியிருக்கிறார்கள். அம்பிகை பல அறங்கள் புரிந்து இறைவனை வழிபட்ட ஒரு தனிச்சிறப்பு உடையது அந்த கச்சி மாநகரை கொண்ட அந்த தொண்டை மாநகர், தொண்டை நன்னாடு. தொண்டைமான் ஆண்டபடியால் தொண்டை நாடு என்றும் தொண்டை மண்டலம் என்றும் வழங்கும் என்பது பெரியவர்கள் சொல்லி கேட்கிறோம்.
அந்த தலத்திற்கு, அந்த திருநாட்டிற்கு சென்று அடைய வேண்டும் என்றாலே ஒரு திருவருள் இருக்க வேண்டும். அப்படித்தான் சேக்கிழார் சுவாமி சொல்கிறார். தொண்டை திருநாட்டில் அருளால் அணைவார். சிவபெருமானுடைய அருள் இருந்தால் ஒழிய அங்கு செல்ல முடியாது. அப்படி சென்றாராம். அவரை வா என்று தானே பெருமான் அன்றாடம் அழைக்கிறான். திருவாய்மூரில் இருப்போம் வா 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 என்று இருமுறை அழைத்தான். அதுபோல இங்கு அண்ணாமலையாரிடம் பணி செய்து கொண்டிருந்த காலத்தில் தொண்டை நன்னாட்டிற்கு வா என்று அழைத்திருப்பான் போல் இருக்கிறது. உடனே கிளம்பிவிட்டார். அந்த பெருமானிடத்தில் சென்று தொண்டை நாட்டு இறைவன் எழுந்துள்ள பதிகளெல்லாம் வழிபட வேண்டும் என்று தணியாத ஒரு ஆர்வத்துடன் மலைகளையும் காடுகளையும் நதிகளையும் கடந்து சொல்லினுக்கு நாதர் என்கிறார். திருநாவுக்கரசருக்கு தான் எவ்வளவு திருப்பெயர்கள் சேக்கிழார் வழங்கியிருப்பார் என்பதை பெரிய புராணம் படிப்பவர்களுக்கு நன்றாக விளங்கும். அந்த வாகீச பெருமானுடைய தனி சொல்லாற்றல் அத்தன் மீது. சொல்லினுக்கு நாதர், வாக்கினுக்கு அரசர், நாவுக்கு அரசர் என்றெல்லாம் நாம் அவரை பலவிதமாக போற்றி துதிக்கிறோம். அத்தனை பெருமை வாய்ந்தவர் நம்முடைய ஞானாசிரிய பெருமான். அவர் இந்த பெரும் தொண்டை நன்னாட்டை வந்து அடைந்தார் என்று சொல்லும் பொழுது முதலில் எந்த ஊருக்கு சென்றார் என்று ஒரு கேள்வி எழும். அதையும் சேக்கிழாரே சொல்லிவிட்டார். தொண்டை நன்னாடு எய்தி முன்னாக முதலாவதாக சீத மலர்மென் சோலை சூழ், நல்ல குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த திருவோத்தூரை சென்றடைந்தார். திருவோத்தூர் என்பது தற்காலத்தில் செய்யாறு என்று வழங்கப்படுகிறது. காஞ்சிபுரத்திலிருந்து அதற்கு செல்லக்கூடிய வழி உண்டு. அங்குதான் ஆண்மனையை பெண்மனையாக ஆக்கிய அற்புதம் நிகழ்ந்தது. ஞானசம்பந்தருடைய வரலாற்றில் பார்த்தோம். அந்த இடத்தில் திருவோத்தூரில் ஓத்து என்பது வேதத்தை குறிப்பது. வாயால் ஓதுவதால் அது ஓத்து என்று ஆயிற்று. அங்கு அந்த அண்ணாமலையானை அதிகாரம் தினந்தோறும் வழிபட்டு உழவார பணி செய்து வந்த பொழுது அந்த அண்ணாமலையனை அடியேன் மறந்து உய்வனோ என்று குறுந்தொகை பாடிவிட்டு அந்த அண்ணாமலையான் பெரும் திருத்தொண்டை நன்னாட்டுக்கு சென்று வருவாய் என்று உத்தரவிட்டார் போலும். அப்படி இங்கு வந்து சேர்ந்தாராம்.
திருவோத்தூர் தேவர் பிரானார் தம் கோயில் புக்கு வலம் கொண்டு எதிர் இறைஞ்சி போற்றி கண்கள் புனல் பொழிய முக்கட்பிரானை விரும்பும் மொழி திருத்தாண்டகங்கள் முதலாக தக்க மொழி மாலைகள் சாத்தி சார்ந்து பணி செய்து ஒழுகுவார். சேக்கிழார் வாக்கு. அந்த திரு திருவோத்தூர் பெருமான் மீது மொழி மாலைகள் பல பாடினாராம், திருத்தாண்டகங்கள் எல்லாம் பாடினார் என்கிறார். அந்த பதிகங்கள் நமக்கு இன்று கிடைக்கவில்லை. மொழி மாலைகள் என்று சொல்லபடியால், பன்மையில் சொன்னபடியால், அதுபோல எவ்வளவு தாண்டகங்களோ எவ்வளவு குறுந்தொகையோ எவ்வளவு விருத்தங்களோ எவ்வளவு நேரிசையோ பாடினாரோ ஓத்தூர் பெருமான் மாத்திரமே அறிவார். அதை மாலையை சாத்துவது போல மொழி மாலைகள் சாத்தினார் என்கிறார். மொழியால் மாலை சாத்தியிருக்கிறார் அந்த இறைவனுக்கு. அங்கு பணி செய்திருந்து அங்கே தங்கியிருந்த பொழுது உலகம் உய்வதற்காக நஞ்சை உண்ட பெருமான் அவர் இடம் கொண்ட பல பதிகளுக்கும் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தால் அவற்றையெல்லாமும் வணங்கிவிட்டு தழுவ குழைந்த பெருமான் எங்கிருக்கிறான்? காஞ்சி மாநகரில் அல்லவா இருக்கிறான். அம்பிகை தழுவ குழைந்து அருளிய பெருமான் அந்த தெய்வப்பதி என்கிறார். அந்த காஞ்சிபுரத்தை சொல்லும் பொழுது குழைந்த பிரான் தங்கும் தெய்வப்பதி என்று வையம் முழுவதும் தொழுது ஏத்தும் மதில் சூழ் காஞ்சி மருங்கு மருங்கு அணைந்தார். இந்த உலகம் முழுவதும் என்ன சொல்கிறது? அந்த அம்பிகை பராசக்தி காமாட்சி தேவி அந்த கம்பையாற்றின் அருகில் மணலால் சிவலிங்கம் அமைத்து முப்பத்தி இரண்டு அறங்கள் செய்து அந்த பெருமானை கச்சி ஏகம்பனை வழிபட்டாள் அல்லவா? ஆகவே அப்படிப்பட்ட பதியாவது அந்த தலமாவது தெய்வத்தன்மை பொருந்தியது, தெய்வப்பதி என்று உலகமே போற்றுகின்றது என்கிறார். மதில் சூழ்ந்த அந்த காஞ்சிபுரத்தை சென்றடைந்தாராம் திருநாவுக்கரசு சுவாமிகள். அது தெய்வப்பதிதான். கச்சி பலதளியும் ஏகம்பத்தும் கைலாயநாதனையே காணலாமே. அப்பர் சுவாமிகளோட வாக்கு. காஞ்சிபுரத்தில் எங்கு பார்த்தாலும் சிவாலயங்கள், கச்சி பல தளியும் தளியும் என்கிறார். ஆயிரத்தி எட்டு சிவாலயங்கள் இருந்தது என்பார்கள். அவற்றில் இன்று காணப்படுபவை சில அவ அவ்வளவு இல்லாவிட்டாலும் நிறைந்த ஒரு சிவாலயங்கள் நிறைந்த ஒரு நகரமாகத்தான் இன்றும் விளங்குகிறது. சிவகாஞ்சி என்றே ஒரு பகுதி இருக்கிறது. அப்படியானால் அது எத்தனை சிவாலயங்கள், சிவலிங்க திருமேனிகள் இன்றும் காண காண்ப காண்பதற்கு நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. ஆக இந்த காஞ்சி மாநகரை வந்து அடைந்த உடனேயே அந்த ஊரில் உள்ள அடியார்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அடுத்தபடியாக சேக்கிழார் இங்கு உரைக்கிறார். ஞாலம் உய்ய, உலகம் உய்வதற்காகத்தான் இந்த அவதாரமே ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக அவரை சூலை நோய் கொடுத்து ஆட்கொண்ட பெருமான் திருவதிகை பெருமான். ஞாலம் உய்ய திருவதிகை நம்பர் தம் பேரருளினால் சூலை மடுத்து முன் ஆண்ட தொண்டர், ஆட்கொள்ளப்பெற்ற தொண்டர் திருநாவுக்கரசு சுவாமிகள். அவர் வெற வரப்பெற்றோம். வெறும் அவர் இங்கு வந்து சேருவதற்கு நாம் என்ன தவம் செய்தோமோ தெரியவில்லை. அந்த கச்சி ஏகம்பனுடைய அருளினால் அந்த ஞானாசிரியர் இந்த தலத்திற்கு எழுந்தருளியிருக்கிறார் என்று காஞ்சி வாசிகள் அனைவரும் மிகவும் மனம் மகிழ்ந்தார்களாம். அவர்களுடைய முகம் எப்படி மலர்ந்தது? காலை மலரும் கமலம் போல மலர்ந்தது. காலையில் கதிரவன் உதயம் செய்தவுடன் எப்படி அந்த தாமரைகள் மலர்கின்றனவோ அதுபோல ஒரு முகமலர்ச்சியோடு அவர்கள் விளங்கினார்களாம். அப்படிப்பட்ட காஞ்சி நகரை அவர்கள் அலங்கரித்தார்கள். அவருடைய வருகையை முன்னிட்டு நகரெங்கும் அலங்காரம் செய்தார்களாம். அந்த சைவ திருநெறியில் நின்ற அன்பர்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை இல்லை. அப்படி தம்மை வரவேற்ற சிவனடியார்களை எல்லாம் இறைஞ்சி அவர்களை தொழுத வண்ணம் அப்பர் பெருமான் அந்த காஞ்சி நகருக்குள் வருகை தருகிறார். கச்சி ஏகம்பனுடைய செம்பற்கோவில் குறுகினார் என்கிறார். உலகமெல்லாம் போற்றக்கூடிய கச்சி திரு ஏகம்பன் செம்பற்கோயில் பாடி என்று மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் அருளியது போல இங்கும் அதே வார்த்தையை செம்பற்கோயில் குறுகினார் என்கிறார். அந்த ஆண்ட திருநாவுக்கரசர், ஆண்ட ஆண்ட அரசர், ஆட்கொள்ளப்பட்ட அரசர் வந்து சேர்ந்தார். அந்த திருவாயிலை பணிந்து எழுந்து அந்த பெருமானுடைய சன்னதிக்குள் செல்கின்றார். கருவார் கச்சி ஏகம்பர், இது ஞானசம்பந்தருடைய வாக்கிலிருந்து எடுத்த ஒரு பிரயோகம். கருவார் கச்சி திரு ஏகம்பத்து என்று அந்த பதிகம். அதை அப்படியே கருவாதனையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு தலம், முக்தி தலத்தில் ஒன்று. அந்த முக்தியை அளிக்கக்கூடிய க்ஷேத்திரங்களில் காஞ்சிபுரம் ஒன்று. அவருடைய கனக மணி மாளிகை சூழ்ந்தாராம். செம்பொற் கோயில் எப்படி இருக்கும்? பொன்மயமாகத்தான் இருக்கும். அந்த மாளிகையை சூழ்ந்தார். செம்பொன் மலை வல்லி தழுவ குழைந்த மணிமேனி பெருவாழ்வினை முன் கண்டிரைஞ்சி பேரா அன்பு பெருகினார். இந்த இறைவனை வழிபட்டு வலம் வந்து இறைஞ்சி தாழ்ந்து வீழ்ந்து வணங்கி முன்னொரு காலத்தில் செம்பொன் மலைவல்லி அந்த பார்வதி தேவி காமாட்சி அம்பிகை அச்சத்தோடு அந்த பெருமானை தழுவிக்கொண்டாள். கம்பையாறு பெருகி வருவதைக் கண்டு தாம் மணலால் செய்த சிவலிங்கம் கரைந்து விடுமோ என்று அஞ்சி அவர் அதனை காக்க, அந்த வெள்ளத்தை தடுப்பதற்காக அந்த பெருமானே தஞ்சம் என்று அணைத்து கொண்டாளாம். அவளுடைய பக்தி அத்தகையது. ஆகவேதான் அவளுடைய புகழுக்கு இன்றளவும் எந்த விதமான குறைவில்லாத ஒரு புகழ். அந்த அம்பிகையினுடைய சன்னதியாகட்டும், இறைவனுடைய சன்னதியாகட்டும், அவ்வளவு தவ வலிமை அந்த சன்னதியே அப்படியே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். அதை கண்டவர்கள் அறிவார்கள். அந்த பெருமானுடைய திருமேனி தழுவ குழைந்த திருமேனி என்றார். இந்த பெருமானை சொல்லும் பொழுது அவரே நமக்கு பெருவாழ்வு என்கிறார். அது ஈடு இணையற்ற வாழ்வு அல்லவா, அவன் தருபவன். அவனை தரிசிப்பதே நமக்கு பெருவாழ்வை தரும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமூர்த்தி அந்த கச்சியேகம்பன். அந்த பெருமானை முன்பு கண்டு இறைஞ்சி பேரா அன்பு பெருகினார். அந்த அன்புக்கு எப்படி வர்ணனை செய்வது? அப்படிப்பட்ட அன்போடு நெகிழ்ந்தாராம் அந்த த அந்த சன்னதியில்.
அப்பொழுது கண்ணால் அருவி சொரிந்தது. வார்ந்து சொரியும் கண்ணருவி மயிர்கால் தோறும் வரும் புனல். ஒவ்வொரு மயிர்கால்கள் தோறும் அந்த அன்பு பெருகிற்றான். இதை இவ்வளவு தெய்வ தன்மை சொட்ட சொட்ட நமக்கு வழங்கியிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். நாம் எல்லாம் அந்த விதத்தில் கொடுத்து வைத்தவர்கள். இதனை ஒரு முறை கூட படிக்காமல் வாழ்நாளை வீணாக்குகிற இந்த பிறவிகள் எடுக்காமல் நாம் அந்த தெய்வ வாக்கை பாராயணம் செய்யக்கூடிய ஒரு புண்ணியத்தை பெற்றிருக்கிறோம் அல்லவா? அதற்கு எத்தனை கோடி முறை அந்த இறைவனுக்கு, கச்சி ஏகம்பனுக்கும் அல்லது நமது சேக்கிழார் பெருமானுக்கும் நன்றி செலுத்துவது என்றே தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அந்த வாக்கு, சிவ வாக்கு, அந்த உலகெல்லாம் என்று எடுத்துக் கொடுத்த வாக்கு இவ்வாறு நமக்கு அருள் செய்கிறது. மனத்தில் அந்த பெருமானை வைத்தாராம். என் மனத்தே வைத்தேனே என்று சொல்வார் அல்லவா? அப்படி மனத்தில் வைத்து நீளும் பதிகம் பாடுவார். அந்த பதிகத்தை குறிப்பிடும் பொழுது நீளும் பதிகத்தை நீளும் பதிகம் என்றார். இந்த பதிகத்தை ஆரம்பத்தை எப்படி சொல்வது என்பதை சொல்லும்பொழுது அதில் வரக்கூடிய வார்த்தையை அப்படியே பயன்படுத்துகிறார் சேக்கிழார். அது ஒரு அழகு. இதுபோல பல தலங்களில் அவர் எடுத்து உரைத்திருக்கிறார். அது அவற்றுள் இதுவும் ஒன்று. கரவாடும் மண்ணெஞ்சற்கு அரியானை என்பதுதான் இந்த பதிகத்துடைய ஆரம்பம். அதை அப்படியே பெரிய புராணம் சொல்கிறது. கரவாடும் மண்ணெஞ்சற்கு அரியானை என்று எடுத்து பரவாய சொன்மாலை திருப்பதிகம் பாடிய பின் விரவா தம் புறம் எரித்த விடையவனார் வெள்ளை எயிற்று அறவாரம் புனைந்தவர் தம் திருமுன்றில் புறத்து அணைவார் அணைந்தார் என்று பெரிய புராணத்தில் வரக்கூடிய பாடல். யார் ஒருவன் மனத்தில் எதையோ ஒளித்து வைத்துக் கொண்டு பேசுகிறான் அல்லவா, அப்படி பேசுபவர்களை கரவாடுதல் என்று சொல்வார்கள். மறைத்து வைத்து வைத்திருப்பவர்கள் செல்வத்தையும் மறைப்பார்கள், அவர்கள் உள் கிடக்கை என்ன என்பதை மறைத்து வைத்தே பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அறிய மாட்டாதவன் இந்த பரம்பொருள். கரவாடும் வன் நெஞ்சற்கு அரியானை கரவார்வால் கரவாடும் பன் நெஞ்சற்கு அரியானை கரவார்வால் விரவாடும் பெருமானே விடையேறும் வித்தகனே அறவாட சடைத்தாழ அங்கையினில் அனல் ஏந்தி இரவாடும் பெருமானே என் மனத்தே வைத்தேனே. இப்படி ஏகம்பம் மேயானை என் மனத்தே வைத்தேனே என்று இந்த மனத்துள் மனத்துள் வைத்ததை இங்கு குறிப்பிட்டிருக்கிறார். வஞ்சகர்பால் பெருமான் நணுகவே மாட்டான். அவனும் தனது அடியார்களிடத்தில் மிகவும் அன்பன். அப்படிப்பட்ட பெருமானை என்னுடைய மனத்தில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது பாகம் பெண்ணாய் நின்ற ஒரு பசுபதி, அப்படி மறை ஓதும் இறைவன், மதில் கச்சி ஏகம்பம் மேயவன், அவனை என்னுடைய மனத்தில் வைத்திருக்கிறேன் என்று அருளி செய்தார். அப்படி சொல்லிவிட்டு ஆலயத்தின் புறம்பு புறம் வந்து அணைந்தாராம். அந்த செம்பொற்கோயிலினுடைய புறத்தை வந்து அணைந்தார். திருத்தொண்டு பல நாட்கள் செய்து கொண்டிருந்தாராம். பேரார்வத்தோடு பேரன்பினோடு அந்த உழவாரத்தை செய்து வந்தார். எல்லா செந்தமிழ் மாலையும் பாடி என்கிறார் சேக்கிழார். இதில் நாம் இழந்தவை போல இருக்கக்கூடிய பதியங்களே நாம் அப்படியே மலைத்து போய் நிற்கிறோம். அவ்வளவு அற்புதமான பதியங்கள் அவர் வாக்கிலிருந்து வந்திருக்கின்றன. அப்படி எல்லா செந்தமிழ் மாலையும் பாடி அங்கு கொடிமரத்திற்கு அருகில் மேற்கு பார்த்த சன்னதி ஒன்று உண்டு. அதற்கு பெயர் கச்சி மயானம் என்று சொல்வார்கள். அது வைப்புத்தலம். அதனையும் கச்சி மயானத்தான் என்று சொல்வதால் அப்பர் பெருமான் வாக்கில் அந்த திருக்கச்சி மயானத்தையும் வலம் கொண்டு என்கிறார். அந்த சன்னதியும் வலம் கொண்டு மெய் ஆர்வமுறத்தோடு இந்த மெய்யினால் உடல் எடுத்த பலனே அவனை வலம் வருவதும் அவனை நெடுஞ்சாண்கிடையாக நிலமுற விழுந்து வணங்குவதும் தான். அப்படி செய்தாராம். அப்படி பல நாட்கள் அங்கு தங்கியிருந்து பணி செய்து வந்தார். அப்பொழுதுதான் அந்த காஞ்சி நகரின் ஒரு பகுதியாகிய கச்சி மேற்றளி என்று காஞ்சியின் மேற்கு திசையில் உள்ளது. அதனால் அது மேற்றளி என்று ஆயிற்று. கச்சி நகர் திரு மேற்றளி முதலா நீர் மருவும் சடைமுடியார் நிலவி உறை ஆலயங்கள். இதுதான் இங்கு கவனிக்க வேண்டும். அவ்வளவு ஆலயங்கள் மிகுந்த ஒரு திருத்தலம். ஒன்றை குறிப்பிட்டு விட்டு இன்னொன்றை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. முக்கியமானது என்னவோ ஏகம்ப பெருமானுடைய ஆலயம்தான். ஆகவேதான் கச்சி பலதளியும் என்று சொன்னவர் ஏகம்பத்தும் என்று தனியாக அதை குறிப்பிட்டார். கைலாயநாதனையே காணலாமே, அது கைலைக்கு நிகரான பதிதான். கைலை வாணனே வந்து இங்கு வீற்றிருக்கிறான். ஆகவே கைலை வாணனை காணலாம் அல்லவா? அப்படி பல தளிகளில் வீற்றிருக்கக்கூடிய பெருமான் அத்தனை ஆலயங்களுக்கும் சென்று வழிபட்டிருக்கிறார். ஆர்வமுற பணிந்தேத்தி ஆய்ந்த தமிழ் சொல் மலரால் சார்வுரு மாலைகள் சாத்தி. சொல் மாலைகள் எப்படி தொடுத்தார்? மாலைகளாக தொடுத்தார். இந்த திருப்பதியங்களே சொல் மாலையாக ஆயிற்று. அதை பெருமானுக்கு சாத்தி வழிபட்டு வந்து திருத்தொண்டு செய்து வந்தாராம். அந்த கச்சி மாநகரில் தங்கியிருந்த காலத்தில். அப்பொழுது காஞ்சி பெருமானை, அந்த கச்சி பெருமானை பாடிய பதியங்கள் நிரம்ப உள்ளன என்று நாம் பார்த்தோம். அவற்றுள் ஒன்று இரண்டையாவது நாம் இப்பொழுது சிந்திக்க வேண்டும். நேரம் கருதி ஒரு திருநேரிசை பதிகம் அதில் அதில் அடங்கும். அவனை சிந்தித்துதான் நான் எழுந்து எழுகின்றேன், சிவனே என்று எழுகின்றேன், சிவாயே என்று எழுகின்றேன். இப்படியெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த தலத்தில் அந்த செம்பொன் மேனி பெருமானே, பவளத்தூண் போல் வழங்குபவனை சிந்தியாய் எழுகின்றேனே, அவனை சிந்தித்த வண்ணமாக எழுந்திருக்கிறேன். நாம் துயில் நீங்கி காலையில் எழுந்திருக்கும் பொழுது இப்படி எதையாவது சொல்கிறோமா? ஒன்றுமே இல்லாவிட்டாலும் ஒரு சிவசிவாய் என்று சொல்லிக்கொண்டாலும் எழுந்திருக்கலாம் அல்லவா? இதெல்லாம் தேவாரம் நமக்கு கூட காட்டக்கூடிய உபதேசங்கள், நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக்கக்கூடிய தூண்கள் போன்றவை. இதை நாம் பயன்படுத்தாமல் விட்டால் தவறு நம்மிடத்தில் தான் இருக்கிறது. நம்பனை நகரம் மூன்றும் எரிவுண்ண வெறுவ நோக்கும் அம்பனை அமுதை ஆற்றை அணிபொழில் கச்சியுள்ளே ஏகம்பனை கச்சியுள் ஏகம்பனை கதிர் வெண்திங்கள் செஞ்சடை கடவுள் தன்னை செம்பொன்னை பவளத்தூணை சிந்தியா எழுகின்றேனே. ஏ.
ஏ அவரை கண்டவர்கள் உய்ந்து உய்ந்து விடுவார்கள். கண்ட உலகம் உய்ந்துவிடும். அவரே இனியவர். நமக்கு இனியவற்றை தரக்கூடிய வள்ளல் அவர். ஆகவே இனியவராகத்தான் இருக்க முடியும். அவரவர்களுக்கு ஏற்றபடி அந்த அருளை செய்து கொண்டிருக்கிறார், இன்றும் செய்கின்றார். அதை நாம் நெஞ்சை விட்டு நீங்காது இருக்குமாறு செய்து கொள்ள வேண்டும். அந்த நினைவு நம்மை விட்டு அகன்று விட்டால் நம்மை போல ஒரு நன்றி கெட்டவர்கள் யாருமே இருக்க முடியாது. அப்பொழுது அப்பர் சுவாமிகள் சொல்கிறார், நீ எனக்கு ஓதுவித்தவனே நீதானே, நல்ல நெறி காட்டியவனே நீதானே, சமணர்களிடமிருந்து என்னை மீட்டெடுத்தவனும் நீதானே, பிணி தீர்த்தவனும் நீதானே. அப்படி இருக்கும் பொழுது நான் நன்றி உள்ளவனாகத்தானே இருக்க வேண்டும். உனக்கு பணி செய்து கொண்டேதானே இருக்க வேண்டும். உன்னை சொல்மாலைகள் சார்த்தி வழிபட வேண்டும் அல்லவா? உழவாரத்தொண்டு ஒரு நாளும் செய்யாமல் இருக்காமல் நீ என் நான் என்னுடைய வாழ்நாளை கழிக்க வேண்டும் அல்லவா? ஒருவேளை என்னுடைய இந்த பணிகளை எல்லாம் நான் செய்ய மறந்துவிட்டாலோ தவறிவிட்டாலோ அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரு தந்தை தன்னுடைய மகனை எப்படி அடித்து திருத்துவானோ அதுபோல ஒரு புளியம் வளாரை கையில் எடுத்துக்கொண்டு என்னை அடி, திருத்து. நான் திருந்தியதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடைவாய். உன்னை காட்டிலும் மகிழ்ச்சி அடைபவர்கள் இந்த உலகத்தில் எவருமே இல்லை. அவ்வளவு தவறுகள் செய்த செய்தபடியால் என்னை நீ தண்டிக்காமல் வேறு யார் தண்டிக்க முடியும்? இது ஒரு தண்டனையாகவா கருத முடியும்? என்னை நல்ல வழிக்கல்லவா நீ இட்டுச் செல்கிறாய். அதனை எப்படி நான் தண்டனை என்று சொல்ல முடியும்? புளியம்பளாரால் என்னை பரிமாணம் அடித்து விட்டான் என்று சொல்வதா? சொல்ல முடியாது. தந்தை அடித்தால் நாம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அடிக்கிறார். அதே போலத்தான் பெருமானும் நம்மை திருத்த வேண்டும். நமக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து திருத்துபவன் அவன்தான் என்ற ஒரு எண்ணத்தால் இப்படி சொன்னார். அப்படி நீ கோபித்துக் கொள்ள வேண்டும். கோபித்துக் கொள்வது போல நீ அது பாசாங்கு செய்வாயோ, உண்மையாகவே என்னை கோபிப்பாயோ நான் அறியேன். ஆனால் என்னை தவறாமல் காத்தருள வேண்டும், திருத்தி அருள வேண்டும் என்று வேண்டுகின்றார் இந்த அற்புதமான ஒரு திருவிருத்தத்தில். ஓதுவித்தாய் முன் அற உரை காட்டி அமணரோடேயே காதுவித்தாய் கட்டனோடே பிணி தீர்த்தாய் கலந்து அருளி போதுவித்தாய் நின் பணிபிழைக்கில் நின் பணிபிழைக்கில் புளியம் வளர மோதுவிப்பாய் உகப்பாய் முனிவாய் கச்சி ஏகம்பனே ஏகம்பனே ஏ ஏ நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.